தமிழக வெற்றிக்கழக தலைவரான விஜய் அவர்கள் கூட எந்தெந்த கட்சிகள் கூட்டணி அமைக்கும், அவருடைய கட்சிகளுக்கு எந்த சின்னம் ஒதுக்கப்படும், முக்கியமாக விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பது அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சட்டமன்ற தேர்தலில் அதிகாரப்பூர்வ தேர்தல் சின்னமாக விசில் சின்னம் கிடைத்துள்ளது. தவெக ஒரு பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சி என்பதால் 234 தொகுதிகளிலும் போட்டியிட ஏதுவாக பொது சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பித்திருந்தது. கட்சி தலைமை சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் சுமார் 10 விருப்ப சின்னங்கள் வழங்கப்பட்டிருந்தது. விசில், ஆட்டோ, மட்டைப்பந்து, மடிக்கணினி, கப்பல், மைக்ரோபோன் போன்றவை முக்கியமாக இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் இதில் விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்துள்ளது. அது மட்டுமின்றி விஜய் அவர்கள் எங்கு போட்டியிடுவார் என்பதும் ரசிகர்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. தமிழக வெற்றிக்கழக தலைவரான விஜய் அவர்கள் திருச்சி கிழக்கு தொகுதி மீது அதிக கவனம் செலுத்தி வருவதாக கூறப்படுகிறது. அந்த தொகுதியில் சிறுபான்மையினர் வாக்குகள் கணிசமான அளவில் இருப்பதாகவும் விஜயின் பொதுவான அரசியல் நிலைப்பாடுகள் அந்த வாக்காளர்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதும் கணிப்பாக இருக்கிறது. திருச்சி கிழக்கு தொகுதி, மதுரை மேற்கு தொகுதி, திருவாடானை தொகுதி, அது மட்டுமின்றி வேதாரண்யம், விழுப்புரம், விருகம்பாக்கம், விருதுநகர், விளாத்திக்குளம், வால்பாறை ஆகிய தொகுதிகளிலும் இவர் இடம்பெறலாம் என்ற செய்திகளும் வெளிவந்துள்ளது.